பிடிச்சி எனக்கு மூடு வர மாட்டேன்.
வாடா.
என்ன பண்ணுவேன் நான் கேட்கிறேன். இதுல வேற கட்டி பிடியா வந்து வெக்க மேல பொம்பளை பிள்ளை ஓயாம வேற கட்டி பிடிச்சிட்டு இருக்க. நீ கட்டி பிடி.
உள்ளூர்
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னானா. அத்தான
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி.
மத்தப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா.
ஏ பாத்தியா, அப்படி உள்ள என்ன இருக்கின்றது? விழுந்து கும்பிடி, அப்புறம் அந்த புண்ணியம்.
நடு சாமத்தில சாமந்தி பூ அல சத்தது இல்ல நெஞ்ச ஒருக்குது. அதுக்கு எவனாவது நீர்மலை அடி அடிப்பானடா. நான் என்ன வாட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன், மயத்தை புடுங்குற மாதிரி அடிக்கிறேன். நடு சாமத்தில சாமந்தி பூ அல சத்தது இல்ல நெஞ்ச ஒருக்குது. உன்னை பார்க்கையில பூத்திருக்கும் பார்த்து ரசிக்குது. இந்த மஞ்ச மயிரவது இந்த மாலை மயக்கந்தா இந்த கூட்டம் வரைக்கந்தா.
மயிரை புடுங்குதா?
லலலலலா லலலலலா லா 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 லா. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு, புத்தங்குறையாவும் நீ நந்தவன தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, நிலவே கண்ணுறங்கு தூரி தூரி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, இது என்ன நினைச்சு மயிர புடுங்குது சும்மா சும்மாடி.
பாட்டுல இங்க மயிரை புடுங்கன்னு வருது.
சாமந்தி காத்து அடிச்சது சாசையில் மனசு கணக்குது. இளவட்டம் கடிகட்டம் இளவெழுதுங்களை கேளு கதை கேளு கதை கேளு கருமேட்டு கருவாயன் கதை கேளு கதை கேளு டியாலோ.
ஏய் அண்ணா பாட்டு வரியே தெரியலன்னு சமாளிக்கிற பாரு.
உடம்பும் உள்ள ஒரு கரியும் உள்ள இவன் ஒரு டான்ஸ் தானா. இந்த பொம்பளைய கட்டி புடிச்சா புருஷன் என்ன சொல்ல போறானுங்க.
ஏய்
மருதமணி தானே உனக்கு ஜோடி தான், என் உடம்புக்கு தனி இல்லைல்ல. உன்னை பாடித்தான நாடகத்தை ஓட்டி மைத்த புடுங்கி நக்கிட்டு போ.
ஏய் மயிரை புடுங்கி நக்கிட்டு போதாயா? ஏய் என்னத்தை வர்ணிச்சு பாரு.
இந்த முண்டைக்கு வந்த பாட்டு அதிகமாடா.
அப்படியே பால சுப்பிரமணியன் நினப்பு அப்படியே அந்த பாடி தகத்துறாரு. அப்படியே ஆளு மண்டைகளை பாருனால. என்ன என்ன பேச உனக்கு அறிவு இருக்கா நான் கேட்கிறேன்.
பேசுங்க மேடம்.
முத பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கூட நடந்துக்கணும். யார் நீ முத பொம்பளை வந்து தேவலம் வர்ணிக்கிற?
துறை எலக்ட்ரிக்கல் சார்பாக ரூபாய் 101. நன்றி.
இது ஓன் பாக்ஸ் தானே, தூக்கிட்டு போங்க ப்ரோ, டியூட்டியில் கரெக்டாக இருக்கும்.
காலையில வாங்குற சம்பளத்தை பாதி சம்பளம் கொடுத்துட்டு போயிட உடனே.
கமான், இது நேராக மாட்டுத்தாவணிக்கு போகணும், கொரியர் அனுப்பிவிடும். இதுக்குள்ளே என்ன இருக்குது?
இல்லையா?
எது இருந்தாலும் சரி தூக்கிட்டு வந்துடுவோம்.
இங்க பாருங்க, ஒரு பொம்பளை போய்ட்டு மரியாதை கொடுத்து நடந்துக்கணும் தெரியுமா?
எதே
பொம்பளை விட மரியாதை நடந்துக்க முத.
யார் பொம்பளை?
உனக்கு சந்தேகமா இருக்கா? இருக்குதா சந்தேகமா கேட்கிறேன்.
அப்படி அவுத்து காட்டாத ஓஜியில் ஏற்கனவே நீக்குற படம் பார்த்துருப்பாங்க.
எனக்கு அப்படிலாம் கிடையாது. சந்தேகம் வந்து அதை எப்போதுமே நிரூபிச்சிருவேன்.
என்ன பொம்பளை?
நான் இங்க பாரு, நானும் எதுக்குமே அது பயப்பட மாட்டேன்.
ஏங்க இருங்கங்க, உங்களை நான் தப்பா தவிர எதுவும் பேசணும்னா
என்ன நிறுத்துங்க? நான் எதுவும் உங்களுக்கு ஏன் வந்தது தப்பா தான். என்னையும் மயிரை பிடுங்க நாடு உடனே வச்சு என்ன கேட்கிறேன்? பாட்டு வரி அப்படின்னா பாட்டு வரல, எங்கே மயிரை பிடுங்குதுன்னு வருது நான் கேட்கிறேன்.
ஒரே விஷயம்,
எல்லா பாட்டுலையும் அதே வரி சொல்றேன்.
உயிரை கொடுத்த சாமிக்கு மசுரை கொடுக்க சொல்கிறேன், மசுரை புடுங்குறேன்.
ஹாய், அதுக்கு மசுரை புடுங்குனே வச்சேன்.
பிராயல கடையில் வேலை பார்க்கக்கூடிய என் தமிழ் உறவுகள்லாம் மசுரை புடுங்குறேன்.
ஏய் அப்ப என்ன?
ஏ ஏறிடி
ஏய் என்ன இரடி நொரடி? ஐயோ ராதாகிருஷ்ணா வாடி பண்ண வாயை பிடிச்சி கிழிச்சு பண்ணி தெரிஞ்சுக்க.
கிளி,
என்னத்து கிளி? ஏற்கனவே கிழிஞ்சு போன மாதிரி தான் இருக்குது. என்னத்து கிளி?
வாயை கிழிச்சாத்தான் பலாப்பழத்தை உள்ள தள்ள முடியும்.
ஏய் வாயை கிழிச்சு போனா ஏ பலா பழமும் வாய்க்கு சம்மந்தமே யார் என்ன ஏன் வேண்டுறேன் நான் கேட்கிறேன்.
நீ ஏய் என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும்.
என்ன தகுதி வேணும் நான் கேட்கிறேன்.
என்கிட்ட பேசின 2 டான்ஸு இப்போ ஒன்று
என்ன பண்ணுது?
டோல்கேட்டில் வெள்ளரி பஞ்சு வியாபாரம் பார்க்குறான், இன்னொரு பொம்பளை லூசு குடிச்சு கீழ் பார்க்குறது தர்றா.
சரி தெரியுது. உன்னையெல்லாம் சந்திச்சா கடைசியில அந்த நிலைமை தான் நினைக்கிறேன் நான்.
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும் நான் கேட்கிறேன்.
எல்லாமே தெரியும்.
என்ன தெரியும் அப்படி?
உன் ஜட்டி பூ போட்டது மோக்கன்னு தெரியும்.
ஏய் இதோ துவச்சு கொடுத்த உனக்கு தானே தெரியும் சட்டி பூ போட்டதா.
ஆம்பளைய பற்றி உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரிஞ்சுக்க நான் கேட்கிறேன்.
உழைச்சு உழைச்சு ஓடா போன என் ஆண் சிங்கம் பூரா பார்த்தியா?
ஏய் என்னத்தை உழைக்கிறேன் நான் கேட்கிறேன். ஆ உழைக்கிறியா ஆளுகளை அப்புறம் இல்லை உழைச்சு வேணா ஒயின் ஷாப் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறியா நான் கேட்கிறேன். எந்த ஆப்படி காலை 8 மணிக்கு ஒயின் ஷாப் திறக்கிறாங்களா?
ஏய் அவன் தண்ணி அடிக்க கண்டுதான் உனக்கு லென்த் அதிகமாகுது.
என்ன லென்த் கேரு? தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு அப்புட்டுக்கு லென்த்து கம்மியாக போயிட்டு என்னத்த லென்த் அதிகமாகுதுன்னா இவ்வளோ சிரமப்படுறது தெரியுமா?
அப்போ போன் போ,
உங்களுக்கெல்லாம் கம்மியாகுதே அப்படின்னு எவ்வளோ வேதனை படுறது தெரியுமா? என்ன
நீ வேதனைப்பட்ட நீக்குறக்காரனை வர சொல்லவா?
ஏன் நீக்கிறக்காரனா? அது அப்புறம் உன்னால முடியல, நீக்கிறக்காரன் தான் வர சொல்ல முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
அவன் வந்தா என்ன ஸ்ப்ரிங் ரோல்லாம் காட்டுவேன்.
அங்கே பாரு பெண்கள், ஐயா அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட மாட்டேன் நானு.
ஏய் ரோட்டை பாலத்தை உடச்சு கண்டனரை திருப்புறானப்பா.
ஏ என்னத்த ஏ
என்ன
என்னப்பா
என்ன தப்பாளது?
அத்த தண்டியெல்லாம் இருக்கு.
ஏ அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ஏடா வந்து இப்போ வார்த்தையெல்லாம் விடுற கோயில் தளத்தில் நான் சொல்ல மாட்டேன், பேசாம இரு.
என்ன வர முடியாது?
இங்க வா
யாரு கையை விடியாம விடியா விடியா என்ன
வா வாடா. ஏய் அம்புட்டு பேர் வந்து நம்ம இது உன்னைய கட்டி பிடிக்க கண்டுதான் வந்திருக்காங்க.
எல்லாரும் கட்டி பிடிக்கவா?
வா வா ப்ளீஸ், சும்மா வா. நான் மற்ற பப்பன் மாதிரிலாம் கிடையாது, இங்கே வாடா. இதெல்லாம் அனுசரித்து போனேன். அப்போத்தான் நான் நாளை பண்ண வரும்போது குட்டையை பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வருவேன்.
நானும் சும்மா சும்மா உன்னை கட்டி பிடிச்சு பார்த்துட்டேன். உனக்கு ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
வாடா வாடா ஓடி வாடா.
உன்னை கட்டி பிடிச்சு எனக்கு மூடு வர மாட்டேங்குது. என்ன பண்ணுவேன் நான் கேட்கிறேன். இதுல வேற கட்டி பிடியா வந்து வெக்க மேல பொம்பளை பிள்ளை ஓயாம வேற கட்டி பிடிச்சிட்டு இருக்க. நீ கட்டி பிடிக்கிறதுக்கு உள்ள ஒரு ஆளு கொடுத்து அவரை விட்டு கட்டி பிடிக்க வேண்டி.
ஆத்தி, ஆஹா, இப்படி ஒரு ஆண் அழகை நான் பார்த்ததே இல்லை.
அவன் உடம்பு இருக்கே, அவனே மண்ணெண்ண வாங்க வந்திருக்கேன்.
மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திக்க போறேன்.
ஹாய் ப்ரோ, உங்களை ஏற்கனவே எங்கள் அப்பத்தா கல்யாணத்துக்கு மைச்செட்டு போட்டு பார்த்துருக்கேனே.
ஆமா, மைச்சட்டு போடுவேன், சீமத்தண்ணி வியாபாரம், சீனி வியாபாரம்.
ஏ ஆ ஆ
உனக்கு துணி வேணுமா?
இவர் என்ன கேட்டாரு?
என்னடா அது? வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில,
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே
வரகரிசி தீட்டையில சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்கட்டுக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்கட்டுக்கு தாளம். சொரண கட்ட மாமன் பொண்ணே சோறு எனக்கு வேணாண்டி, உன்னோடு சொந்தம் மட்டும் போதும் மாடி டக்கு முக்கு டக்கு தாளம். ஒன்னோ சோடி சேர்ந்து நின்னா போதும் டக்கு முக்கு டக்கு தாளம். போடு வட்ட வட்ட பாறையில. ஆனா அருமையான உடம்புக்கு கோமணம் கட்டியிருக்கா பாரு.
இது என்ன உள்ள இத்த தண்டி நீளமா இருக்குது, என்னது அது?
என்னங்க நீங்க மண்டி ஓட்டு வேணா பாருங்க.
உள்ள இவ்வளவு நீளமா இருக்கு, என்னது அது?
எருமை அவன் பாவம் ஜவுளி எடுக்க போனவன்.
வண்டி போடுமா?
ப்ரோ
வண்டி போடுமா?
ஆத்தி.
அண்ணே காலையில வண்டியில ஏத்தாம தோரம் குடிச்சிலே விட்டுட்டு போயிருவேன், பிறகு தின்னு தெரிவேன்.
ஆனா சத்தியமா யாருக்குமே இவ்வளவு பெருசு நான் பார்த்ததே கிடையாது உள்ள துணியை.
இருங்க ப்ரோ. ஏய் மருதமணி இருடா, உன் உடம்புக்கு எதுக்கு தண்டி கோமணம்? பசு டிக்கெட்டை எச்ச தொட்டு ஒட்டு வச்சா சரியா போகும். நீ ஏன் போட்டு சித்திரப்படுத்துற? ப்ரோ இந்த பிள்ளை நல்ல உடம்பு ப்ரோ, நல்ல கம்பெனி கொடுக்குறா.
ஓ, வேலைக்கு நல்லா இருக்கும்.
ஏய், என்ன வேலைக்கு?
குனிஞ்சு வளைஞ்சு வேலை செய்வேன்னு சொன்னேன்.
நல்லா வேலை செய்வேன்.
அவர் உன்னை நோங்குறார்.
ஆ,
ஏன்னா 25 வருஷமா எந்த பொம்பளையும் அமையலை.
அமையலையா?
Please madam,
அமையல அமையல அமையல, ஆனா உன்னையத்தான் நம்பி இருக்கேன், எப்படி நீ அமைச்சு விடுவேன்னு.
ஆஹா, எனக்கு பயமா இருக்குது. ஏய், ஏன் அவர் என்ன மாமா வேலை பாக்குறாரா?
come on baby. சொல்லுவியா சொல்லுவியாடா? இந்த பிள்ளையோட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது உன்னை யாரா வர சொன்னா?
சரி, இப்ப அமைச்சு விடுவான்னு கேட்டதுக்கு வயிற இந்த ஊருக்கு நாடகம் அமைச்சு விட்டது யாரு?
ஆ இந்த அவன் மணி.
அவன் ஓண்ட சொன்னான்,
என்ன சொன்னேன்?
இந்த ஆளுகளை பூரா அமைச்சது யாரு?
நான் தான்.
நீ தானே? அப்ப இந்த ஊருக்கெல்லாம் அமைச்சு விட்டு இந்த பிள்ளை எனக்கு அமைச்சு விட மாட்டியா?
ரெண்டு எண்ணத்தை அமைச்சு விட்டு என்னென்ன புரிய நான் கேட்கிறேன். அமைச்சு விட்டு இவர் அப்படியே தகத்தி போற மாதிரி.
அண்ணே நீ என்னை நோத்தாங்கம்மானோட பேசு, வாயை மட்டும் இப்படி வைக்காத. உன் வாயை வைக்கும் போது அணில் சூத்து மாதிரியே இருக்கும்.
ஏடா இப்படி ஒரு கவிஞன் எங்கேயாவது பார்த்தமாடா? அணில் எவ்வளவு அழகான பிள்ளை, அந்த அணிலை பார்த்துட்டு ராமன் வர எவ்வளவு சூப்பரா இருக்குண்டுவாங்க. அந்த மூஞ்சியை பார்த்தா அவ்வளோ ஒரு அம்சமா இருக்குண்டுவாங்க. இவன் ஏதோ போய் பார்த்துருக்கான்வாரு. அணில்
அது எங்கள் அண்ணன் தான். இன்னைக்கு மெண்டல் மாத்திர மதியத்தோட முடியும்.
மென்டலா? அப்ப நீங்க
நான் அவனோட பெரிய மெண்டல்.
பார்த்தாலே தெரியுது.
நாங்கள்
மெண்டலுவே உன் சுண்டலை தர்றியா?
என்ன வேணும்? ஏன்
சுண்டலை அவுத்து அப்படியே சக்க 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 சக்க
போதும் போதும் போதும்
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற?
தண்ணி இல்லாம அவுத்து போடுவேன். ஏய்
ஐயோ வேங்க வெறி கொண்டுருச்சே.
தம்பி, நான் சொடக்கணும் ஒடிச்சு புரியும் கழுத்தப்புறம்.
என்ன இவ்வளவு கோவப்படுறாரு? இங்க பாருங்க.
ஓ உடம்புக்கு இவ்வளோ எமோஷன் தேவையா?
மெண்டல்.
ஏய் பிரஷர் பிபி எதுவும் வந்துடாமையா?
நீ பேசுகிற டைலாக்கை தள்ளிட்டே பேசு. எச்சி தாயில் லிட்டரு கணக்கிட்டா குப்பு குப்புக்குன்னு வருது, என்னால் தாங்க. ஹலோ மேடம், உங்களை பையன் டொங்காஸ் போட நினைக்கிறான்.
மேடம்
ஏய் அது என்ன? ஏய் இரு, அது என்ன டொங்காசு?
தொங்காதுன்னா நீ கோயில் உண்டியல்.
ஏய் முகத்தை பார்த்து பேசும்போது முகத்தை பார்த்து பேசியா?
அவனுக்கு உண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது.
அப்புறம்
இருந்தா
கண்ணு தெரியாதா?
எனக்கு பார்வையே கீ பார்வை.
ஏய் உன்னைய பார்த்து நான் பேசவே மாட்டேன். என்ன
இப்ப நீ கோயில்ல உண்டியலா இருக்க.
ஏன் கோவில நான் உண்டியலா இருக்கேனா?
ஆமா.
சரி.
அப்ப காசு என்கிட்ட இருக்கு,
ஓ அது மருதமணி காசு.
5 ரூபா காசு.
சரி.
அப்போ உண்டியல் ஓட்டையில டொங்குன்னு போட்டா அது டொங்காசு.
ஆ அந்த காசே ஓட்டையா இருக்கு, என்னது உண்டியல போறேன் நான் கேட்கிறேன்.
கருவாச்சி போல இருப்பா.
கருவாச்சி போல இருப்பா.
என்ன
ஒன்னு என்னை பாட விடு, இல்லை என்னை பாடு.
நீ பாட இல்ல வேணாம்.
எப்ப
கருவாச்சி போல இருப்பா, இவ கருத்த போட்டு தானிடுவா.
இவன் ஜவத்தா போட்டு தாண்டிடுவேன்.
என்ன ஒரே இழுவையா இருக்குது.
ஆத்தோரம் கொடிக்காயா
கடலோரம் கொடைக்கால
மானா மதுரைக்கு போற புள்ள. பாடு.
இங்க பரமக்குடி பார்த்திபனூர் போறா உள்ள, ஏன் திருப்பாச்சத்தி திருப்புவனம் போறா உள்ள, ஏ காரியாபட்டி பொழந்துருவேன்.
டேய் நீ பாடம் போ. ஏய் பாட வர்றா வெண்ணமேனே.
ஒரு இதுக்குத்தான் ஒரு தொல்லு கட்டு பண்ணிக்கிறேன். நான் தான் போர்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். ஏய் ஏய் என்ன நினைச்சுக்கிட்ட? போ போ கேனப்ப நினைச்சுக்கிட்டியா? டேய் ஏய் கையாடு.
எடுறா கையா, கையெடு.
உன் கூட சண்டை போட ஒரு ஆள்.
அந்த ஆளு நான் தான் இப்ப பொழந்துட போறேன். கையெடு.
மரியாதையா என்ன மயத்துக்கு நான் பாட பாட ஓட பாடுறேன். விட்டுரு விட்றா, நீ தான் முத பிடிச்ச.
எப்பதான் அடிச்சுக்குவீங்க வேகமா?
விட்றா,
விடு, நீ மரியாதையா விட்டுரு.
விட்டேன்.
இனிமேல் சட்டையை பிடிச்ச. சரி சரி விடு விடு, சொன்னான்னு பிடிச்சிட்ட விடு.
எனக்கு அருப்பு கோட்டை புதுக்கோட்டை. அண்ணே என்ன சண்டை ஓட்டாலும் நம்ம நிறுத்த மாட்டோம்லே. அன்னைக்கு ஒரு ஊர்ல பொண்டாட்டி புருஷனை தொடையில விழுந்து கடிச்சு சண்டை ஓடுது.
ஏன்னா
நான் விடலையே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா. அந்த ஆள் உள்ள வந்தேன். ஏன்டா என் பொண்டாட்டி நீ வெதரில் கடிச்சு கொல்ல தர்றா, நீ கண்ணுல பாலை ஊத்த. எங்களுக்கு தேவைங்க டியூட்டி.
டூட்டின்னு இல்லை, எத்தனை ஊர் மக்கள் எவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாங்களோ இவங்க சண்டையை பார்க்க வந்தா ஏய் வாடா வாடா பாப்பா
ஆ இவங்க கூட வந்திருக்காங்க. மூணாவது வய உன்னை ஒரு அரை அரைஞ்சா ஓடிடுவேன். நீ ஏனே விடுனே.
வந்தானே ஓடி போயிருவேன்.
சீரான
தீரா ஆனே
நீ போக மாட்டியா? அப்போ இப்போ அடிச்ச ஆள் தெரியாம தேடிக்கிட்டு இருக்காப்புல. இப்பத்தே வம்ப வெளியூர்காரங்கிட்ட மாட்ட போறேன். அண்ணே அண்ணே அண்ணே, வேளக்குறிச்சி உண்மையிலேயே நல்ல ஊர். அண்ணே அண்ணே எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று தானே. போனேன் நாளைக்கு யார் முகத்தில் யார் முளைப்பீங்க? போங்கண்ணே போனேன் அண்ணே, நல்லா இருப்பேனே. அண்ணே மருதமணி சொல்லு சொல்லு. சரி
அண்ணே காலையில் சீட்டு காசு கட்டணும்னே அண்ணே. சாமி சாமி நல்லா இருப்ப, உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு சாமி. ஐயா நான் காலையில் சீட்டு காசு கட்டணுமியா.
கொடுக்க மாட்டேன்.
ஐயா ஐயா நான் கோவணத்தை முண்டமா கூட ஆட்டணியா.
அவரை போக சொல்லாட்டா காசு கொடுக்க மாட்டேனா? கருவாச்சி போல இருப்பா,
கருவாச்சி போல இருப்பா.
கருத்த போட்டு தன்னிடப்பா, பல்ல பல்ல காட்டிடுவா. துவரங்குறிச்சி ஏரியாவில். ஆனா மணியண்டா
அண்ணே
அண்ணே இருவேன். Super super super. ஆனா உன்னை கூட்டு வந்து உனக்கு 3000 சம்பளம் கொடுக்குறேன். நான் ஒன்றுமே செய்யலை, நீ எல்லா வேலையும் பண்ணிடுறியாடா.
அம்மா நீங்க முதலாளி, நீங்க ஓரமா தான் உட்காந்துருக்கணும்.
அண்ணே
செய்யறது பூரா நான் தான் செய்யணும்.
அண்ணே அப்படி ஓ மாதிரி உடம்பு.
சம்பளம் கொடுக்குற முதலாளி உழைக்க கூடாது. ஆமா, ஒழுகுனாலும் எனக்கு தான் ஒழுகணும். வேர்வை
அண்ணே அந்த முண்டையை என்ன வேணா பண்ணு, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். சம்பளத்தில் 800 ரூபா பிடிச்சிக்கிறேன். இப்போ பண்ணு.
இல்லடா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்.
கருவாச்சி போல இருப்பா,
கருவாச்சி போல இருப்பா.
கருத்த பட்டு தன்னிடுவா,
ஆமா, பல்ல பல்ல காட்டிடுவா.
பல்ல பல்ல காட்டிடுவா, இவன் பலவேத்த மயக்கிடுவா. லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வேணா. அவளோட ஆட வர்றா, அவதான் புள்ள பொம்பளை புள்ளோ.
அந்த பிள்ளையோட ஆட போறியா? ஐயா, நான் என்னத்தை ஆட கூப்பிடா கொண்டு நானும் வேற. பாட்டு தெரியல, பாட்டு தான் ஞாபகம் வரலன்னு வச்சுக்க மணியண்டா, பாட்டு ஞாபகம் வராது.
அண்ணே
அப்ப இல்ல.
அது இல்ல பாட்டு. ஏய் நான் என்ன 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 சாதனை நினைச்சிட்டேன்? ஏ ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
ஆகா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தே.
இன்னும் நல்லா விழுது கும்பிடுறதுல புண்ணியம்.
இவனை கண்டா எனக்கு சீண்டுதான் வருது.
ஏன்?
மண்டை எதுக்குள்ள உரியாண்டுவாரு. மண்டை வரத்தஞ்சிட்டு போவாதுடா திருப்பி. பெட்டிக்குள்ள போய் மண்டை விட்டா போகுமா?
அண்ணே நான் டீசெண்டா ஆங்கிள் பண்றேன்.
டீச்சர்டா மழுத்த போடுங்கண்ணே. தொழில இறங்குனா சேர் தரிக்கிற மாதிரி ஆடணும்.
சரி நீ ஆடுப்பா.
புழுதியில் இறங்குனா புழுதி மேலே ஓடணும். அதை விட்டு டீசெண்டாக புடுங்குறாரா டீசெண்டாக. சரி சரி ஆடு போ.
சரி சரி ஆடுப்போ.
டேய் நான் போய் தொட்டுட்டு வந்துட்டேன்டா.
நீ தொட்டுட்டு வந்தது நான் தொடமாட்டேன்.
ஏம்மா சுடிதனில் போய் அழைச்சிட்டு வாமா.
ஆமா, இவர் தொடங்கணும், சுடுதண்ணி வேறு போய் அழைச்சிட்டு வேற வரணும்.
அண்ணே நான் போய் தொட்டுட்டு வந்துட்டேன், நீ போய் புரோட்டாவுக்கு மாவு வேணே. நான் ஒன்று
நான் மாறுவனையே நீ ரொட்டி ஓடாத பார்க்குறேன். சரி சரி பிறந்து வர்றேன். என்ன பண்றது இப்போ? நான் என்ன செய்யணும்?
எல்லாரும் வரிசையில வா, வரிசையில வா, எல்லாரும் வரிசையில வா. வயசு பழைய வயசு பிரகாரம் வா, வயசு பிரகாரம். ஏ போதும், இந்த ஆச்சாரி. ஐயா ஆண்டவா, ஐயா ஐயா, என் குடியை கெடுத்துடாத ஐயா. ஐயா உன் சாமி, ஐயா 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 ஐயா, நான் கும்பிட்டு வரேன் ஐயா சாமி, ஐயா ஐயா ஐயா, நான் என்ன நானும் தொங்குவேன், நீ போகல ஐயா. இவன் வடை வாங்கி கூட தர மாட்டாங்க, நாடகம் ரெண்டு ஒத்துண்டா. ஐயா ஐயா பேச்சி அம்மா கண்ணு தெரியாம ஆக்க கூடாதா?
அடி பேச்சியம்மா மனசு வச்சாலே நம்மள ஆட சொல்லி வரம் கொடுத்தாலே நம்மள ஊரு உலகம் அட ஊரு உலகம் போக வச்சாலே உசுறு உள்ள வர வாழ வச்சாலே. ஏ பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடணும், நாளுங்கிழமை பார்க்க ஏண்டி உள்ள உனக்கு சம்மதம்மா மருதமணி ஆட வந்தா ஆசை வந்துடுமா. இவர்கிட்ட 3 ஜேசிபி வச்சிருக்காரு.
3
அது ஓன்ட்டு அள்ளும் போது பக்கெட்டை மெதுவாக வர்றேன், ஏன்னா மணல் திருட்டு ஆகாதுண்டு. பக்கெட் இருந்தா என்கிட்ட கரிசல் மண்ணுக்கு எப்படி வர்றேன் பாரு. பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நின்னுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
ஏன் என்ன நரம்பு தளர்ச்சியா? ஒரு மாத்திரை இருக்கு போட்டுக்கிறியா?
இல்ல அது
கின்னு நிற்கும் பேக்கில் எப்பயுமே வச்சிருப்பேன்.
மாத்திரையா? ஏன் மாத்திரை கேஸா?
என்னன்னு நிக்க கிண்ணுன்னு,
மாத்திரை மாத்திரை வச்சிருக்கேன் தம்பி.
எதுல நிக்க கிண்ணுன்னு
நரம்பு தளர்ச்சி கையெல்லாம் வரப்பா நிற்கும்.
அம்புட்டு வரப்பாவா?
நீ வாட்டுக்கு வாசிக்கிட்டே இருக்கலாம். முக்கால் நேரம் டயம் கொடுத்துருக்காங்க. யார் வேணும்னாலும் மாத்திரை என்கிட்ட இருக்கு. ஒரு மாத்திரை 25 ரூபா வேணும்னா வாங்கிக்க.
பஞ்சவர்ண பச்சை கிளி.
அடுத்த வரி பாடியா.
பாட்டை முழுசா பாடு. பாடுறான் பாடுறான் பாடுறான்.
பஞ்சவர்ண பச்சை கிளி ரஞ்சிதாவா.
ஏய் இருக்கியா? ஏய் புச்சிக்கிளி எங்க ரஞ்சிதா கொண்ட பிறகு தெரிஞ்சுக்க.
அண்ணே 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 ஐயா ஐயா அண்ணே சொல்லேன் சொல்லேன்.
மறுபடியுமா?
என்ன நான் ஒன்னு எடுத்து எழுதி வச்சு சாக போறேன். சீட்டு காசு கட்டுறதை நீ தான் கெடுக்க போறேன்னு எழுதி வச்சு போறேன். ஐயா காவ ஐயா அண்ணே உன்னை ஒரு நாள் ஊம்பு கூட ஊம்புறேன்னு. அண்ணே
மாமனுக்கு நீ பிடிச்ச கிளி.
மாமனுக்கு
மாடு புடி மாடு ஒரு அண்டா. போதும் போதும், தயவு செய்து மாட்டுக்காரன் மாட்டை கவர பிடிச்சிருப்பா. போதும் போதும், அருமையான புடிக்காரையா. அண்ணே நானே கண்டுக்கிறேன்.
மாட்டுக்காரனே நீ தானே.
அம்மா
என்னங்க?
அவன் உன்னை ஏறி வர்றியா சொல்லி கொடுத்த முட்டை மாதிரி நிற்கிறியா என்ன?
ஐயோ, அவர் இப்பதான் அப்படி அப்படி நான் நின்றுட்டே இருந்தேனா ஒரு மணி நேரம் முயற்சி பண்றா. அப்படி நானும் முயற்சி பண்ண கேட்க மாட்டேங்கிறாரு.
இதில் என்ன தெரியுதுன்னா, அழகான பையன் ஒரு பிள்ளைய சைட் அடிப்பேன், ஏற்றுக்கிறாரு.
என்ன
இவன் மூஞ்சியை மட்டும் செல்ஃபி எடுங்களே, கண்டங்கருவ பாம்பு குட்டி இறதுங்காட்டா. ஏண்டா
கண்டகருவ பாம்பு நீ.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ரெண்டு பேருமே அப்படித்தானா?
சரி, நான் ஓட்டு இந்த 3000 ரூபாய் வாங்கக்குள்ள ஊர்ல எல்லாம் ஊம்புற மாதிரி.
ஏய் நானாதான் ஒரு ஆளா ஒழுங்கா உருப்படியா செய்ய மாட்டேன், ரெண்டு பேருமே என்ன அப்படி பண்றீங்க?
இல்லம்மா, நான் காலையில இந்த 3000 ரூபாய் வாங்கிட்டு போகக்குள்ள இவனை ஒரு ஓட்டம் செய்யறான், ஒன்னே ஒரு ஓட்டம் வெள்ளை கட்டி நக்கறாப்புல இருக்கு.
என்ன
வெள்ளை கட்டி கொண்டு வந்துடா.
என்கிட்ட காமிக்கவே இல்லை.
ஏ வாட்ட காய்ப்பே நீ நக்குவடா.
நல்லா திடீர்னு நீங்க. நான்
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அங்க கேட்டதெல்லாம் கேட்டதெல்லாம் கேப்பக்கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம்.
என்ன பண்ண?
நீ தாண்ட வெண்ணமேனே ஆடணும்.
நான் ஆடுறதுக்கு நீ ஏன் பாடுற? என்னடா ஏன பையன் நல்லா கிறுக்கு பையன் நாட்டாமையா? இல்லை, நான் ஆடணும்டா, நீ ஏன் பாடுற? உன்னை யார் பாட சொன்னது?
Sorry bro.
எனக்கு பாடி ஆட தெரியாதா?
தலைவா பாடுங்க தலைவா, பாடுங்க தலைவா.
ஏ எத்தனை பாட்டு? 999 பாட்டுக்கு எழுதி கரத்துக்கு டபக்கு டபக்கு டபக்குன்னு குடிச்சு வச்சிருக்கிறாரு.
ஐயோ இங்க வாங்க தலைவா, நீங்க பாடுங்க தலைவா.
இப்ப என்ன பாட்டு பாட? இல்ல உனக்கு பிடித்த பாட்டு பாடவா?
நன்னா நன்னா
அதே வார்த்தையில நான் பாடுறேன். நீ என்னன்னு சொன்னையா அந்த பாட்டா எடுத்து பாடுறேன்.
எப்படி?
கொட்டையும் பாக்கும்.
கொட்டி ஆஹா
என்னத்தை பார்க்க சொன்ன?
கொட்டையும்.
அப்படிதானே. கொட்டா பாக்கும் கொழுந்த வெத்தல போட்டா வாய் செவக்கும் மச்சானே மச்சினி இவளும் தொட்டாஜோல் பறக்கும் தொட்டாஜோல் பறக்கும்.
அது பாட்டு நீ இருக்க ப்ரோ, கோவிக்காதீங்க. நீங்க பாட்டீங்களா? இந்த பாட்டுக்கு நீங்களே ஆடுங்க.
ஏ கொட்டா பாக்கும் ஏ கொழுந்து வெத்தல போட்டா வாய் செவக்கும்.
டேய்
ஏ கொட்டா பாக்கும் ஏ கொழுந்து வெத்தல போட்டா வாய் செவக்கும்.
அம்மா கொழுந்து வெத்தலை, ஏ கொட்டா பாக்கும், ஏ கொழுந்து வெத்தலை போட்டா வாய் சவக்கும்.
ஆமா, பெரிய ராணுவத்துக்கு தள்ளிட்டு சொல்றாருப்பா.
எங்கேயும் வந்து சொல்லிட்டு அடிக்கிறாரு.
அங்கதானே எல்லாமே இருக்கு. அண்டா அட ஆயுத கிடங்கி அங்கதானே இருக்கு. அதை எடுத்து போட்டா அடங்குனவெல்லாம் அடங்கிடுவான். அடங்காதவன் பெரிய ரவுடியா கூட தெரிவான். பார்த்தேன் தோழியே ஒழிச்சு.
கிருகிரு பாப்பா கிருகிரு பாப்பா.
குன்றத்துல கோயில் கட்டி ரஞ்சிதாவ குட்டிய
சொட்ட சொட்ட சொட்டானி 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 சொட்டானி
ஆமா, அப்படியே பின்படி
குன்றத்தில கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்த அஞ்சல.
நல்லா பாடுறிய.
ஏதா டே உன்னை கோவில கட்டி கும்பிட போற நெஞ்சில ஓ அஞ்சல. சொட்ட சொட்ட சொட்டங்க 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 சொட்ட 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 சொட்டங்க சொட்டங்க சொட்டங்கி ஏ சொட்டங்க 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 சொட்டங்கி சொட்டங்கி.
சொட்டானி சொட்டானி சொட்டானி.
ஆத்தி
அப்பவே சொன்னேனா இல்லையா?
அம்மா
ஐயா, சும்மாவே தெரிஞ்சு போச்சுடா. நீ குஞ்சு மிதிக்கிறவனா இருப்பேன் இருக்கு.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வெண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா அப்படி போடு.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு ஒண்ணு ரவிக்க போட்டு.
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ற?
நீ மாவாட்டுற, நான் மாவை தள்ளி விடுறேன். இப்போ நின்று ஆட்டம் ஆடினா இதுதான் மாவாட்டம். நீ வாட்டுக்கு ஆடிட்டேன்னா மாவு வெளியே புளி.